வணக்கம். ஆழித்தேர் அப்படின்னு சொன்னாலே அது திருவாரூர் தேர் தான். ஏன் தேர் அப்படின்னு சொன்னாலே திருவாரூர் தேர் தான். திருவாரூர் தேரழகு அப்படின்னு ஒரு சொல் உண்டு. திருவாரூர் தேருக்கு இப்படி பல சிறப்புகள் இருக்கு. ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய உயரம் கொண்ட தேர் அப்படிங்கிற பெருமை திருவாரூர் தேருக்கு இருக்கு. திருவாரூர் தியாகராஜர் கோவில்ல வருஷா வருஷம் தேரோட்டம் பிரம்மாண்டமா நடக்கும். மதுரை சித்திரை திருவிழா எப்படி பிரசித்தமோ அதே போல திருவாரூர் தேர் திருவிழாவும் ரொம்ப ரொம்ப பிரபலம். எங்க இருந்தாலும் சித்திரை திருவிழாவுக்கு மக்கள் எப்படி மதுரையில வந்து குழுமிடுவாங்களோ அதே போல திருவாரூர்காரர்களும் திருவாரூரை சுற்றியுள்ள வட்டாரங்களைச் சேர்ந்த மக்களும் எந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்தாலும் மறக்காம தேரோட்டத்தின் போது திருவாரூருக்கு வந்துருவாங்க. ஆழித்தேர் அப்படின்னு சொல்லப்படுகிற திருவாரூர் தேர் 96 அடி உயரம் கொண்டது, 360 டன் எடை கொண்டது, 4 நிலைகள் கொண்டு 6 மீட்டர், 1.2 மீட்டர், 1.6 மீட்டர், 1.6 மீட்டர்னு பிரம்மாண்டமா இருக்கிற தேர் ஆடி அசைஞ்சி வர்ற அழகே தனி அழகு. அந்த காலத்துல, அதாவது அரசர்கள் ஆட்சி செய்த காலத்திலையும் அடுத்தடுத்த காலகட்டங்கள்லையும் ஆயிரக்கணக்கான பக்தர்களோடு சேர்ந்து யானைகளும் இந்த திருவாரூர் தேரை இழுத்துக்கிட்டு வருமா. தேரோட்டத்துல 4 மாட வீதிகளிலையும் சுத்தி வந்து மீண்டும் தேர் முட்டிக்கு வருவதற்கு, தேரடிக்கு வருவதற்கு, தேர் நிலைக்கு வருவதற்கு 8-10 நாட்களுக்கு மேல ஆயிடுமோ. பிறகு அது தொழில்நுட்ப காரணங்களால படிப்படியா குறைக்கப்பட்டுச்சு. அதே போல அப்போதெல்லாம் அத்தனை டன் கொண்ட தேரை திருப்புவது அப்படிங்கிறதும் சாமானியமானது இல்லை. ஆனா இப்போது ஹைட்ராலிக் பிரேக் அப்படிங்கிற உதவியோட தேர் டக்குன்னு திருப்பப்படுது. தேரோட சக்கரம் 2.59 மீட்டர் விட்டம் கொண்டவை அப்படின்னா அதனுடைய பிரம்மாண்டத்தை நம்மளால உணர முடியுதா? பண்டைய காலங்கள்ல இந்த பிரம்மாண்டமான தேரை இழுக்கிறதுக்கு, திருவாரூர் தேரை இழுப்பதற்கு 12,000 பேர் தேவைப்பட்டாங்க அப்படின்னு கல்வெட்டு சொல்லுது. ஆள் பற்றாக்குறையால மக்கள் வடம் பிடித்து இழுக்கும் போது பின்புறத்துல யானைகளை வைத்து தேரை முட்டி தள்ளி நகர்த்தியிருக்காங்களாம். இப்போ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடிக்க யானைக்கு பதிலாக 4 புல்டோசர்கள் கொண்டு தேர் இழுக்கப்படுது.
ஆரூர் எனப்படுகிற திருவாரூரில் தியாகராஜர் கோவிலின் 4 மாட வீதிகளிலும் தேரோட்டம் வரும்போது ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசாங்கிற கோஷங்களோட பக்தர்கள் மெய் சிலிர்த்து தரிசிப்பாங்க. அப்படி தேர் வர்ற இடங்களெல்லாம் பக்தர்களுக்கு நீர் மோர், பானகம், அன்னதானம், விசிறிலாம் வழங்கப்படும். ஆழி தேரானது 4 நிலைகளையும் பூதப்பார், சிறு உருதளம், பெரிய உருதளம், நடகாசனம், விமாசனம், தேவாசனம், சிம்மாசனம் அப்படின்னு பீடம் 7 அடுக்குகளை கொண்டு இருக்கு தேர். இந்த தேரோட 4வது நிலையில்தான் உற்சவர் தியாகராஜ சுவாமி வீற்றிருப்பார். இந்த பீடம் மட்டுமே 31 அடி உயரமும் 31 அடி அகலமும் கொண்டதுன்னா பீடத்தோட பிரம்மாண்டத்தை புரிஞ்சிக்க முடியுதா உங்களால? ஆழி தேரை அலங்கரிக்கும் பணியானது தேரோட்டத்துக்கு 5-6 நாட்களுக்கு முன்னதாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். ஏராளமான மூங்கில் கழிகள் அதற்கு பயன்படுத்தப்படும். மேலும் தேருக்கான தேர்ச்சீலைகளே சுமார் 3000 மீட்டர் அளவுக்கு வாங்கப்பட்டு அலங்கரிக்கப்படுங்கிறாங்க கோயில் நிர்வாகத்தினர். தேரில் பிரம்மா தேரோட்டி பொம்மையும் 4 வேதங்களை முன்னிறுத்துகிற பெரிய குதிரை பொம்மைகளும்னு ஏராளமான பொம்மைகள் பொருத்தப்பட்டிருக்கும். தேர் அலங்கரிக்கும் போது 500 கிலோ எடையுடைய துணிகள், 50 டன் எடை கொண்ட கயிறுகள், 5 டன் பனைமர கட்டைகள் பயன்படுத்தப்படுது. திருவாரூர் தேரோட முன்புறத்துல 4 பெரிய வடம் பிடிக்கிற கயிறுகள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு வடம், அதாவது கயிறு, வடம்னா கயிறு, ஒரு வடம் 21 அங்கலம் சுற்றளவும் 425 அடி நீளம் கொண்டதாகவும் இருக்குது. ஆழி தேர் ஓடுவதை காண்பதை காட்டிலும் தியாகராஜ கோவிலோட 4 வீதிகளிலும் திரும்புவதை பார்க்கறதுக்கே அதிக கூட்டம் இருக்கும். ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த தேரோட சக்கரங்களை இரும்பு பிளேட்டுகளின் மீது மசையை கொட்டி இழுத்து திருப்புவதை பார்க்க பிரமிப்பா இருக்கும். வரக்கூடிய 21ஆம் தேதி கூட திருவாரூர்ல தேரோட்டம் நடக்குது. ஆரூரா தியாகேசா அப்படிங்கிற பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடைய கோஷங்களுக்கிடையே அந்த தேர் அசைந்து வரும் அழகே மகா புண்ணியம்.